சங்கீதம் முப்பத்தி நான்கு நான்காம் வசனம். என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தாவீது அபிமெலேக்குக்கு பயந்து வேஷம் மாறி போகிறார். அப்பொழுது கூட கர்த்தரை துதித்து பாடுகிறார். தாவீது தேவனுக்கு பயப்படுகின்ற வாழ்க்கையை வாழ்ந்ததினால் இக்கட்டான சூழ்நிலைகள் அநேகம் வந்த போதிலும் கர்த்தர் தன்னை எல்லா பயத்துக்கும் நீங்கலாக்கி விட்டார் என்று சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் அவர் அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். அவருடைய பராமரிப்பு முதலில் நமக்காக கிரியை செய்யும். அதன் பின்பு அவருடைய கிருபை நமக்குள் கிரியை நடப்பிக்கும். அவருடைய கிருபை நம்மிடத்தில் வரும்போது நம்முடைய பயமெல்லாம் நம்மை விட்டு நீங்கி போகும். அப்பொழுது நம்முடைய ஆவியில் தெளிவு உண்டாகி அமைதி வரும். அதற்கு நம்மிடத்தில் தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.